நெதர்லாந்தின் ஹேக் நகரில் நடந்த நேட்டோ மாநாட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய டிரம்ப், இந்தியா மற்றும் பாகிஸ்தான் உட்பட பல மோதல்களை தான் தீர்த்து வைத்ததாக குறிப்பிட்டார். அங்கு மேலும் பேசிய டிரம்ப், நான் பல மோதல்களை தீர்த்து வைத்திருக்கிறேன். அதில் எல்லாவற்றையும் விட முக்கியமானது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் மோதல். இஸ்ரேல் மற்றும் ஈரான் மோதல் குறித்து நாம் பேசிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த இரு நாடுகளிடமும் அணு ஆயுதங்கள் உள்ளன. இதனால் இரு நாடுகளும் மோதிக்கொள்வது சரியானது இல்லை. சண்டை மிகவும் மோசமாக இருந்தபோது நான் போன் கால் மூலமாகவே அந்த சண்டையை முடித்து வைத்தேன். வர்த்தகம் குறித்து அழுத்தம் கொடுத்து போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தேன். நீங்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிடப் போகிறீர்கள் என்றால் நாங்கள் எந்த வர்த்தக ஒப்பந்தமும் செய்யப் போவதில்லை என்று இந்தியா, பாகிஸ்தான் என இரு நாடுகளுக்கும் அழுத்தம் கொடுத்தேன். அப்போது தான் அவர்கள் இல்லை இல்லை வர்த்தக ஒப்பந்தம் வேண்டும் என்று சொல்லி ஒப்புக்கொண்டனர். பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர் கடந்த வாரம் என்னை வந்து சந்தித்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் கூட எனக்கு ஒரு சிறந்த நண்பர். அவர் ஒரு சிறந்த மனிதர். நான் இருவரையும் சமாதானப்படுத்தினேன் என்றார். மேலும் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தொடர்ந்து மோதிக் கொள்ளப் போகிறது என்றால் அமெரிக்காவுடன் எந்த வர்த்தக ஒப்பந்தமும் செய்து கொள்ள முடியாது என்று இருவரிடமும் கூறியதாகவும் ட்ரம்ப் கூறினார். எல்லா போர்களையும் நான் தான் நிறுத்தினேன் என ட்ரம்ப் சொல்வது நோபல் பரிசுக்கு குறி வைத்துதான் செய்கிறார் என ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள்.